Good morning leaders. என் பேர் வந்து சீதாலட்சுமி. நான் வந்து 16% லெவலில் இருக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் எங்கள் வீட்டு முன்னாடியேவும் செடி வச்சுருந்தேன். இப்போ நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். எமர்ஜென்சியாக கிளம்புனதுனால அப்போ வாங்கின அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் என்னால் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியல. அதனால வெளியிலே வச்சுட்டு போனதுனால வரும்போது வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருந்தது. அதனால் நான் வீட்டு முன்னாடியே ஒரு பாஸ்கெட்டில் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு மளிகை கடை வச்சுருந்தோம். அந்த திங்ஸ்லேயே நான் செடியெல்லாம் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு மண் போட்டு அப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு மேலே நான் மண் போட்டிருந்தேன். அது உரமாயிடும், அதுக்கு மேலே வேறு ஏதாவது நம்ம செடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது நல்லா மழைக்காலமாக இருக்காங்காட்டி எனக்கு அந்த வெஜிடபிள்ஸே நல்லாவே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் வந்துட்டு நம்மளோட ப்ராடக்ட் அக்ரி 82 அக்ரி கோல்டு இது வாங்கியிருந்தேன். இப்போ நம்மளுக்கு வியாழக்கிழமை மீட்டிங்கில் வந்துட்டு ஸ்டார் டைரக்டர் கோபிநாத் சார் வருவாங்க. சார்கிட்ட கேட்கும்போது அவர் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. 15 நாளுக்கு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே நான் ஃபாலோ பண்ணேன். அப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு பூசணி கொடி, அப்புறம் வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே வந்துகிட்டே இருந்தது. அதாவது புதினாலாம் பறிக்க பறிக்க திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருந்தது. நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன் அப்படின்னா புதினா ஒரு தடவை பறித்தாலும் அது அப்படியே நெக்ஸ்ட் டைமெல்லாம் வராது, அந்த செடியோடு போயிடும். அது மாதிரி கொள்ளு செடியும் பார்த்திங்கன்னா நல்லாவே தலை தலைன்னு நல்லாவே வளர்ந்துட்டுருக்குது. அப்புறம் செம்பருத்தி பூச்செடி இதுவுமே நான் வச்சுருக்கிறேன். அப்புறம் தம்பிக்கு வந்து சளி அதிகமாக பிடிக்கும். அதனால் நான் கற்பூரவள்ளியெல்லாம் நான் ஃபஸ்ட்டு எங்கள் பக்கத்து வீட்டில் தான் நான் வாங்கிட்டு வந்து ஆவி பிடிப்போம். இல்லாட்டி ரசம் வச்சு கூட நான் கொடுப்பேன். இல்லாட்டி தம்பி வந்து வெறும் வாயிலே மென்று கூட சாப்பிடுவான். இப்போ வந்துட்டு நானே வீட்டிலேயே வச்சுருக்கிறேன். அதுவுமே நல்லாவே வளர்ந்துட்டு வருது. அதே மாதிரி நான் பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, அப்புறம் காய்கறி இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் செடிக்கெல்லாம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ரெண்டல் ஹோமில் இருக்காங்காட்டி தண்ணி வந்து அதிகமாக செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட அரிசி தண்ணி இதெல்லாம் நான் யூஸ் பண்ணலாமான்னு சார்கிட்ட கேட்கும்போது சாருமே என்ன சொன்னாங்க, அரிசி தண்ணியெல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஏன்னா அதில் ஊட்டச்சத்து நிறைய இருக்கும், அதுவே அந்த செடிக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ நான் தக்காளி செடி, மிளகாய் செடி இது எல்லாமே நான் வச்சிட்ருக்கேன். நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி செடி வச்சதும் இல்லை, அப்படியேவும் நாங்கள் செடி வச்சாலும் சரியாக வராது. வெந்தயக்கீரை கூட எனக்கு அந்தளவுக்கு வராது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நான் எந்த செடி வச்சாலுமே நல்லா வருது. இது வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் நல்லா இருக்குது. Okay leaders, okay, thank you leaders.